பெரும் மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருவாசகத்தில் போற்றி திரு அகவலில் சகத்தின் உற்பத்தி என்ற பகுதியில் நிறைவு இடத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். மாணிக்கவாசகர் இந்த பகுதியில் முதலிலே இறைவன் எனக்கு எளிதாக வந்தனன் என்று குறிப்பிட்டார். அதற்கடுத்தது தப்பினேன் பிழைத்தேன் என்று பல பிரச்சனைகளை சொன்னார். அதற்கடுத்தது வாலிப வயதில் நயன கொள்ளையிற் பிழைத்தேன் என்று சொன்னார். பல துறையில் பிழைத்தேன் என்று சொல்லிவிட்டு தெய்வ சித்தம் என்னிடத்தில் அப்பொழுதுதான் வர ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் அரற்றி மலைந்தனர் என்கின்ற தலைப்பில் சுற்றத்தார், மத போதகர்கள், மற்றைய உறவினர்கள், சமயவாதிகள் போன்றோர் எனக்கு பல்வேறு வகையான துன்பத்தை கொடுத்து என்னை அவர்கள் பால் இழுக்க முயற்சித்தார்கள். அவைகளையும் விட்டு கடந்து இறைவனுடைய திருவடியிலே உறுதியாக நின்றேன் என்பதற்காக பக்தரின் உறுதி என்கின்ற தலைப்பிலே 57வது வரி, 59வது வரியிலிருந்து தன் கருத்தை பதிவு செய்ய விளைகிறார். தப்பாமே தாம் பிடித்தது சலியா தளலது போல மெழுகது உருகி உடல் உள்ளம் சும்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல்லிடையரா அன்பிற் பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்தனுகுலமாய் மெய் விதிர்த்து சகப்பே என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதலின்றி சதுரிளந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமெனும் கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வத்தை கனவிலும் காணேன் என்று கனவிலும் நினையா என்று முடிக்கிறார். இந்த பகுதியில் மாணிக்க வாசகர் 2-3 உவமைகளை சொல்லிக்கொண்டே வருகிறார். பேயும் மூடரும் தாம் கொண்டது விடாமை போல என்று ஓரிடத்திலே குறிப்பிடுகிறார்.
ஒரு பக்தர் இறையருளை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார் என்று வருகிறார். இவருடைய வாழ்க்கையிலும் பல இடைஞ்சல்கள், பல தடைகள் வந்தன. ஆனாலும் அவற்றை கடந்து உறுதியாக நின்றேன் என்பதற்கு எப்படி பேயும் மூடனும் அவர்களுடைய கருத்திலே அது இருப்பது போல நான் என்னுடைய கருத்திலே நிலைத்து நின்றேன் என்று குறிப்பிடுகிறார். பசுமரத்திலே ஆணி அறைந்தார் போல என்கின்ற ஒரு விடையை சொல்கிறார். பசுமரத்திலே ஆணி அறைந்தால் அது எவ்வளவு கெட்டியாக இருக்குமோ அதுபோல என்னுடைய உள்ளத்திலும் இறை அருள் வந்து சேர்ந்தது. அதனால் நான் உறுதியாக இருக்கிறேன். தப்பாமே தாம் பிடித்தது சலியா தளலது கண்ட மெழுகது போல. இந்த இடத்திலே நெருப்பை நீங்கள் மெழுகினிடத்திலே கொண்டு சென்றால் மெழுகானது உருகும். அதுபோல என்னுடைய உள்ளமும் உருகி உருகி இறைவன்பால் நெகிழ்வுற்று நின்றது. தளலது கண்ட மெழுகது போல சலியாமே நான் எனக்கு சலிப்பு ஏற்படவே இல்லை. அதிலே நான் தொடர்ந்து பயணித்து கொண்டு வந்தேன். என் உள்ளம் உருகியது. நான் ஆடியும் பாடியும் ஓலமிட்டும் இறைவனையே சிந்தித்து கொண்டிருந்தேன். இப்படியாக பல வழிகளில் இறைவனை நான் துதித்தும் எனக்கு பல இடையூறுகள் வந்தாலும் அவற்றிலே இருந்து தாம் விடுபட்டதாக இந்த பகுதியிலே சொல்கிறார். இப்படி சொன்ன அவர் தமக்கு இறைவன் எவ்வாறு காட்சி அளித்தார், தாயாகி வளர்த்தனை என்று குறிப்பிடுகிறார். தருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாக அருளிய பெருமையை சிறுமை என்றிகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியா தத்திசை என்பு நைந்துருகி நெக்கு நெக்கேங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாதவென்றரற்றி உரைதடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டி இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயேயாகி வளர்த்தனை போற்றி என்று இந்த போற்றி திரு அகவலிலே 87வது வரியிலே இறைவனை சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயேயாகி வளர்த்தனை போற்றி என்று துவக்குகிறார். இதிலே இருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அடுத்த பகுதியோடு சேர்த்தால் 159 இடத்திலே போற்றி என்கின்ற சொல்லை மாணிக்க வாசகர் பயன்படுத்தி இருக்கிறார். சரி, இந்த இடத்திலே அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இறைவன் குருபரனாகி எழுந்தருளி வந்து எமக்கு காட்சி கொடுத்தார். அடியவர்கள் அதனை சிறுமை என்று இகழ மாட்டார்கள். பிரிவினை அறியாத நிழல் எப்படி தன்னை தொடர்ந்து தம்மோடு வருகிறதோ அதுபோல அவர்களும் அந்த இறைவனை தொடர்ந்து செல்வார்கள். பிரிவே இல்லாமல் உள்ளமானது கசிதல் பெருகும். நன்புலன் ஒன்றி நாதவன் அரற்றி நம்முடைய புலன்களும் அடங்கி ஒருமைப்பட்டு நிற்கும். நாதனே நாதனே என்று அரற்றுவார்கள். அப்படி அரற்றுகின்ற பொழுது ரோமங்கள் சிலிர்ப்பு ஏற்படும், உரைகள் தடுமாற்றம் கொள்ளும், கை மலர்கள் குவியும், கண்களிலே நீர் தாரை தாரையாக அது அரும்பி ததும்பி நிற்கும். அப்படி இருக்கின்ற பக்தர்களை தாயே ஆகி நீ வந்து அவருடைய வாழ்வை காப்பாற்றினாய், அதனால் உன்னை நான் போற்றுகிறேன், வணங்குகிறேன் என்று மாணிக்க வாசகர் இந்த பகுதியில் முன்பு எளிமையாக வந்த இறைவன் தமக்கு பலவிதமான கஷ்டங்களிலே இருந்து தாம் தப்பியதாகவும், அவற்றிலேயே இருந்து கடைசியாக பக்தரினுடைய உறுதியாக தன்னை குறித்து அந்த பக்தியினுடைய உறுதி நிலையை சொல்லி, அந்த பக்தருடைய உறுதி நிலைக்கு இறைவன் குருபரனாக எழுந்து வந்து தமக்கு காட்சி கொடுத்தார். அதனை உண்மையான அடியவர்கள் அதனை இகழ மாட்டார்கள். இங்கே இறுதியாக கன்றினை பார்த்த பசு என்று சொல்கிறார். கன்றை பார்த்து விட்டு ஒரு பசு மேய்ச்சலுக்கு சென்று திரும்பி வந்தால் ஒரு 100 அடியிலே கன்றை பார்த்து விட்டவுடன் கதறிக்கொண்டு ஓடி அந்த கன்றினிடத்திலே வந்து பால் கொடுக்கும். அதுபோல உண்மை அடியார்களை இறைவன் பார்த்து விட்டால் அவரே நமக்கு இறங்கி வந்து நம்முடைய துன்பத்தை துடைத்து தன்னை தன் திருவடிகளை காட்டி நமக்கு அருள் புரிவார். அதனாலே தான் குருபரனாகி வந்த அருளிய பெருமையை சிறுமை என்றிகழார் நின் திருவடியை என்று குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட அருமையான மாணிக்கவாசகருடைய பதிவுகளை வரும் பதிவுகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பிறருக்கும் ஷேர் செய்யுமாறு மிக்க பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.